அடுத்ததாக வாழ்த்துரை வழங்குபவர் நம் கல்லிடைக்குறிச்சி முனைவர் ஆ முகமது முகைதீன் ஐயா, தேசிய கல்வி அறக்கட்டளை சமூக ஆர்வலர் மற்றும் ஐநா சபையில் பேசிய முதல் தமிழர் அமீரகத்திலிருந்து. ஐயா முகைதீன் அவர்கள் உற்சாகத்தின் பிறப்பிடம், உதவும் குணத்தின் இருப்பிடம், தமிழ் பணிக்கு என்று முந்தும் இவர் பெருமையை பேசும் அமீரகத்தின் ஒவ்வொரு சந்தும். ஐயா முனைவர் முகமது முகைதீன், நீங்கள் நெல்லை தங்க சிங்கம், எங்கள் தமிழ் குடும்பத்தின் முக்கிய அங்கம், தரம் குறையா தங்கம், உங்கள் வாழ்த்துரையால் எங்கள் மனம் பொங்கும். வாருங்கள் ஐயா மேடைக்கு.
செந்தமிழே, செழுந்தமிழே, அருந்தமிழே, இனிமை தரும் தமிழே, செம்மொழியே, உன்னை போற்றி துவங்குகிறேன் என் உரையை. அன்புக்குரிய பெற்றோர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற அனுசரையாளர்களே, சிறப்பு விருந்தினர்களே மற்றும் AnnaimozhiArivoம் இலவச தமிழ் பள்ளியினுடைய நிர்வாகிகளே, தன்னார்வ ஆசிரியர் பெருமக்களே, நண்பர்களே, தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று AnnaimozhiArivoம் இலவச தமிழ் பள்ளியின் சார்பாக வரவேற்று மகிழ்கிறேன். அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, இன்றைய நாள் ஒரு மகிழ்ச்சிகரமான, ஒரு வெற்றிகரமான, இன்பகரமான ஒரு பெரிய திருநாள் என்றே கூறலாம். ஏனென்றால் AnnaimozhiArivoமுடைய ஆறாவது ஆண்டு நிகழ்ச்சியிலே தொடர்ந்து எந்தவித தயக்கம் இல்லாமல், சோர்வில்லாமல், மகிழ்ச்சியாக, ஆனந்தத்துடன், உண்மையான ஒரு அர்ப்பணிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த இலவச தமிழ் பள்ளியினுடைய ஆறாவது விழாவிலே நானும் கலந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இரண்டு தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலியில் நடைபெற்ற ஒரு நிகழ்விலே நான் கலந்து கொண்டு இன்று காலை பன்னிரண்டு மணிக்கு மதுரைக்கு வந்து அங்கு விமானத்தின் மூலமாக சென்னை வந்து நேரடியாக நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் என்றால் உங்களுடைய மாணவ செல்வங்களுடைய அந்த தமிழ் உணர்வுக்கும் அந்த தமிழை சொல்லிக் கொடுக்கின்ற தன்னார்வலை ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுவதற்கும் இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வருகின்ற நண்பர் கங்காதரன் அவர்களுக்கும் அவருடைய துணைவியார் அனுராதா கங்காதரன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இரண்டு நிகழ்வுகளை இங்கே காண இருந்தது. ஒன்று மயிலாட்டம், அதன் பிறகு வில்லுப்பாட்டு. இந்த ரெண்டு நிகழ்ச்சியுமே நான் வந்து இங்கே வரும்போது இப்பதான் வந்தேன். இந்த ரெண்டு நிகழ்ச்சி தான் பார்க்க நேர்ந்தது. இதற்கு முன்னால் மா பாடிய ஆடிய கலை நிகழ்ச்சி நடத்திய மாணவ மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும், இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு மயில் நடனமாகிய செல்வி லீனாசிரி, சமித்ரா, அனாமிகா, மிசிரியா இவங்களெல்லாம் நான் பாராட்டுறேன். உண்மையாகவே மயில் வந்து இங்கு தொகை விரித்து ஆடியது போல ஒரு உணர்வு, ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதற்கு அவர்களுக்கும் அதை அவருடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கு அந்த நிகழ்வை பாடமாக்கி ட்ரைனிங் கொடுத்து வந்த ஆசிரியர் பெருமக்களும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்தபடியாக வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டுல வந்து நான் சமீபத்தில் ஐநா சபைக்கு சென்று வந்திருந்தேன். ஐநா சபையில வந்து Sustainable Development Goals S D G seventeen என்ற ஒரு பதினேழு குறிக்கோள்கள் இருக்கிறது. அதில் ஐந்தாவது குறிக்கோள் வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவம், ஆணும் பெண்ணும் சமத்துவம் என்ற அடிப்படையில சென்ற மார்ச் மாதம் ஒரு கருப்பொருளில கருத்தரங்கம் நடந்தது. அதிலே பெண்களின் முன்னேற்றம் கல்வியின் அடிப்படையிலே என்ற தலைப்பிலே ஐநா சபையிலே உரையாற்றி வந்திருக்கின்றேன். அந்த நிகழ்வுகளை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நிகழ்வுகளை பதினஞ்சாவது குறிக்கோளான நாம் சுற்றுப்புற சூழலை பாதுகாக்க வேண்டும், மரம் நட வேண்டும், பிளாஸ்டிக்கை நாம் உபயோகப்படுத்தக்கூடாது, மண் வளத்தை காக்க வேண்டும் என்ற அந்த பதினஞ்சாவது கருப்பொருளை நினைவுபடுத்தக்கூடியதாகத்தான் இந்த வில்லுப்பாட்டு நிகழ்வு இருந்தது. அதற்காக மாணவ மாணவிகளுக்கும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் ஐநா சபை அவர்கள் சொல்கிறது, வருகின்ற இரண்டாயிரத்து முப்பது ஆண்டுகளுக்குள்ளாக நாம் சுத்தமான தண்ணீர், அனைவருக்கும் சுத்தமான காற்று, தரமான கல்வி, பாலின சமத்துவம், சுற்றுச்சூழலை காக்க வேண்டும். இப்படி ஒரு பதினேழு அடிப்படையில அவங்க வந்து ஒரு திட்டம் போட்டு ரெண்டாயிரத்தி முப்பதுல உலக நாடுகள் எல்லாம் தன்னிறைவு அடைய வேண்டும் என்ற கருத்தினை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை சொல்லும், அதை எடுத்துக்காட்டும் விதமாக இந்த வில்லுப்பாட்டு அமைந்தது என்பதை மீண்டும் நான் பாராட்டுகின்றேன். முக்கியமாக இந்த நிகழ்வுல வந்து நான் எல்லாத்தையும் பார்த்து பா-, பாராட்டி ஆகணும். ஏன்னா எனக்கு கொடுக்கக்கூடிய நேரம் அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க, நான் முடிச்சிருந்தேன். அதாவது இங்க வந்து ஒரு ஆறு அணி வச்சு தான் இந்த, இந்த குழந்தைகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து வராங்க, பயிற்சி கொடுத்து வராங்க. கம்பர் அணி, திருவள்ளுவர் அணி, பாரதியார் அணி, ஔவையார் அணி, பாரதிதாசன் அணி மற்றும் தாயுமானவர் அணி. ஆக இந்த ஆறு மாண அணிகளின் மூலமாக மாணவ மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பலவிதமான பயிற்சிகளை கொடுத்து அந்த நிகழ்வை வந்து டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன். டிசம்பர் மாதம் வந்து அனைத்து குழந்தைகளுக்கும் வந்து அந்த தேர்வு நடந்தது. அதில் நானும் ஒருவராக கலந்து கொண்டு, நான் நண்பர் சசிகுமார் அவர்கள், அஹ், நஜ்மா ரசாக் அவர்கள், மதிப்புக்குரிய, அஹ், நம்முடைய தலைமை ஆசிரியர் ரஷிதா பேகம் அவர்கள், சிவமணி அவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு மாணவருடைய திறமையை நாங்கள் பாராட்டி அவர்களுக்கு பரிசு வழங்கினோம். இங்க வந்து எந்த மாணவர்களும் எந்த நிகழ்ச்சியிலும் சூடை போனவர்கள் அல்ல. அனைவருமே மாறுபடை போற்றி என்றால் அதுல வந்து ஒவ்வொருத்தரும் வேலு நாச்சியாராக நடித்த அஸ்மா அப்படியே வந்து இப்ப வேலு நாச்சியாரை கொண்டு வந்தாங்க, அவங்கள பாராட்டுறேன். அப்புறம் பாரதியாராக வந்தவங்க, பாரதிதாசனா வந்தவங்க, ஔவையாராக வந்தவங்க, இப்படி பல்வேறு மாறுபட போட்டியில் வந்த பிள்ளைகள் தங்களை அந்த அளவுக்கு ஒப்படைப்படுத்திக் கொண்டு அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இதற்கெல்லாம் பாராட்டுக்கெல்லாம் முக்கியம் பாராட்டை பெறாமல் ஒதுங்கி நின்று ஓரத்தில் நின்று கொண்டிருக்கின்ற தன்னார்வ ஆசிரியர்களை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். Miss Anu, Missus Anu, Vishnu Priya, Punitha, Rajeswari, Muthamizh Selvan, Saranya, Kaviyarasi, Dakshayini, Sivaranjani, Shanthi, Vijayarani, Fathima, Malathi, வேற எதுவும் விட்டுட்டானா? அனைவருக்கும் நான் அவர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதைவிட அவர்களது கணவன்மார்களுக்கு இந்த நேரத்தில் நான் பாராட்டுகின்றேன். அனைவரும் கைதட்டி பாராட்ட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் இவர்கள் இந்த பணியை செய்ய இயலாது. ஆகையால் ஓரத்திலே அமர்ந்து கொண்டு வீட்டிலே குழந்தைகளை பார்த்து கொண்டு கொடுக்கின்ற வேலைகளை செய்து கொண்டு எல்லா வேலையும் செய்வாங்க. இருந்து அவர்களை மேடை கொண்டு நான் இந்த பாராட்டுகின்றேன்.
ஆக இந்த பாராட்டுக்கெல்லாம் முக்கியம் அன்பு சகோதரி அனுராதா கங்காதரன் அவர்கள் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தமிழை வளர்க்க வேண்டும், தமிழ் மொழியை அயலகத்திலே பரப்ப வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு துணையாக கொண்ட அவருடைய கணவர் கங்காதரன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் இந்த நேரத்திலே நான் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த சேவையை தொடர வேண்டும் என்று கொள்கின்றேன். இறுதியாக நான் எப்பொழுதும் தன்னார்வலர்களுக்கு விருது கொடுப்பேன், ஒரு சின்ன பரிசு வழங்குவேன். ஆனால் இன்று முறை இல்லை. ஏன் இல்லை என்றால் கூட்டத்தோடு செய்வது எனக்கு அது சரியாக தெரியவில்லை. இதற்காக வருகின்ற ஜூன் மாதம் ஒரு பெரிய இருபத்தைந்து கல்லூரி பேராசிரியர் ஒரு, ஒரு விழா இருக்கிறது. அந்த விழாவிலை இவர்களை அழைத்து, குடும்பத்துடன் அழைத்து விருது கொடுத்து விருதும் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் மீண்டும் உரை நன்றி கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.